ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம Healthyana simile எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பார்க்க வந்ததுக்கு thanks. ஒரு கப்பு வந்துட்டு கேவர் மாவு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு வந்துட்டு ஒரு மூணு ரொட்டி செய்கிற அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வந்துட்டு இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டுட்டு நம்ம பச்சை தண்ணியிலே வந்துட்டு நல்லா பிணைஞ்சி கொஞ்சம் சப்பாத்தியை விட கொஞ்சம் லூஸாக பிணைஞ்சிக்கலாம். இப்போ இது தண்ணி ஊற்றி பிணைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு செஞ்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா வந்து ரொம்ப நல்லா மாவுலாம் வந்துட்டு உள்ளர வந்து கரையாமல் இருக்கும். அதனால வந்து நல்லா பிணைஞ்சோம்னாக்கா நல்லா இந்த மாதிரி இருக்கும். ஒரு கப்பு வந்துட்டு வேர்க்கடலை வேர்க்கடலை எடுத்து நம்ம வறுத்துக்கலாம். கடாய் வந்துட்டு மிதமான சூடில் இருக்கும்போது கொட்டி வறுக்கலாங்க. நான் வறுக்காத வேர்க்கடலை என்கிட்ட இருந்தது, அதை தான் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சுனாக்க போட்டுக்கோங்க. அதே சமயம் வந்து நாமளே வறுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வறுத்த வேர்க்கடலை வாங்கும்போது அதுக்குள்ளே மண்ணெல்லாம் இருக்கும், மணல் இருக்கும், அது சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி வறுக்காத வேர்க்கடலை வாங்கி இந்த பதத்துக்கு வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எள் எடுத்து வச்சுருக்கேன். எள்ளையும் வந்துட்டு இந்த மாதிரி வறுத்துக்கலாம் லைட்டாக. அது நல்லா வந்துட்டு டப்பு டப்புன்னு பொரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் வந்துட்டு நம்ம நிறுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ வந்துட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அடுத்தாப்பில் வந்துட்டு ராகி மாவு பிணைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ ரொட்டி செஞ்சுக்கலாம். வாழை இலையில வந்து லைட்டாக நல்லெண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாவு வச்சு இந்த மாதிரி தட்டி இந்த சைஸ் இந்த தின்னுக்கு வந்துட்டு நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. மேலே லைட்டாக கொஞ்சம் நல்லெண்ணெய் இருந்துச்சுனாலோ வேர்க்கடலை எண்ணெய் இருந்துச்சுனாலோ போட்டுக்கோங்க. அப்போ தான் தோசைக்கல்லில் போடும்போது அடி பிடிக்காமலேயும் நல்லா வரும், நல்லா வேகவும் செய்யும், மாவு மாவாக தெரியாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து உடனே உடனே வந்து ஒரு டூ மினிட்ஸ்லேயே வந்து திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா தான் அது வந்து காஞ்சி போகாமல் அப்படியே மாவு மாதிரி மேலே தேங்காமல் அப்படியே இருக்கும், நல்லா வெந்து வரும். இல்லைனாக்கா மாவு மாதிரி மேலே தேங்கிரும், அப்போ நல்லா இருக்காது. இதை வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து திருப்பி திருப்பி போட்டு வேக வைங்க. இப்போ ரெண்டு ச இந்த ரொட்டி வந்துட்டு நான் செஞ்சுருக்கேன். மூ மூணு ரொட்டி வந்து செஞ்சேன். இப்போ வந்து வேர்க்கடலை வந்து மிக்ஸி ஜாரில் கொட்டிக்கிறேன். ஒரு பொற பொறப்பாக வந்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து எள் அதை கூட கொஞ்சம் கொட்டி அதையும் வந்துட்டு லைட்டாக ஒரு ரெண்டு ரெண்டு சொத்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தனியாக ஒரு பவுலில் வந்து கொட்டியிருக்கேன். அப்புறம் ரொட்டி வந்துட்டு இது மாதிரி வந்து நல்லா அரைச்சி எடுக்கலாம். ரொட்டி வந்துட்டு உடச்சி உடச்சி போட்டால் தான் நல்லா அரைப்படும். இந்த மாதிரி அரைச்சாச்சு. வேர்க்கடலை வந்து.
வேர்க்கடலை எடுத்தேன் இல்லையா, அந்த கப்லேயே வந்துட்டு வெல்லமும் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு எள்ளும் வேர்க்கடலையும் அவர் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது கூட வந்துட்டு ஏலக்காய் தூள் போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அடிப்போம். அடித்தோம்னாக்க எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். மறுபடியும் நம்ம ஒரு டைம் பிணைஞ்சி எடுத்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பால் மாதிரி செஞ்சு நம்ம பசங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பெரியவங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது. அப்போல்லாம் வந்து உரலில் இடித்து பண்ணுவாங்க. இது நம்ம மிக்சி தான் இங்கே இருக்கிறதால மிக்சியிலே நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லட்டு சைஸ்க்கு வந்துட்டு நம்ம குண்டு குண்டாக வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thank you. மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. பாய்.